உயிரோடு கலந்திருக்கும் அமெரிக்க வாழ் தமிழ் பெருமையா எனக்கு என்ன தோணுதுன்னா லேசான முகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் தமிழ்நாட்டில் நான் முதலமைச்சரான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரா ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்படி சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமான

என்னுடைய இதயபூர்வமான நன்மையை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எல்லாம் நான் தெரிவித்துக் கொள்வதேன் நான் தமிழ்நாட்டோட முதல் சார் பிறகு தொழில் துறையில் முதலீடுகளை இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமீரகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று

வெற்றி பெற்று இருக்கக்கூடிய சிக்காகோவுக்கு வந்து எல்லாம் சந்திப்பு மகிழ்ச்சி அடைகிறேன் இதே சிக்காகோக்கு நம்முடைய தமிழ்நாடு தலைவர் கேட்டார் கலைஞர் அவர்கள் அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்கிறார்கள் நான் இந்த நிகழ்ச்சிக்கு விருது ஒப்புதல் தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு பார்த்தார் போயிருக்கிறார்கள் தேர்தல் கலைஞர் எந்த பகுதிக்குலாம் போயிருக்க என்பதெல்லாம் கவனிச்சு படிச்சேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் எட்டாம் நாள் வாஷிங்டனுக்கு வந்த தேர்தல் கலைஞரவர்கள் பல்வேறு இடங்களை பார்வையிட்டிருக்கிறார்கள்

சம்பவ எல்லர் நகரில் அறியதோ ஒரு ஏறி இல்லை அழகிய மத்தாப்பும் உட்கொண்டு கண்டேன் ஒளி விளக்கம் கொடுகின்ற தாளத்திற்கு முதலாயம் தகாமல் ஆடுகின்ற நீரூற்று ஆட்டக்காரி நாட்டியத்தை நேர்த்தியேன்னு சொப்பு அப்படின்னு அந்த கவிதை வந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு அடுத்து சென்று சிகோக்கு வந்திருந்தார் தொடங்கி வைச்சிருக்கிறார் அப்போது எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு கலைஞர்கள் வந்தாரோ அதே போல இங்க நானும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர்கள் தகுதியோடு இங்க வந்திருக்க நம்ம திராவிட மாநில அரசு அமைச்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் நடந்திருக்குன்னு இங்க இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகிட்ட நிச்சயமா நீங்க செய்திகளை படிச்சிருப்பீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்குற போனாலும் அந்த நிறுவனங்களுடைய அதிபர்களை சந்திச்சாலும் இந்தியாவில தமிழ்நாடு எப்படி எல்லாம் முடிவு வைக்குது தமிழ்நாட்டில் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க தொழில் தொடங்க வாங்க நான் அழைத்து விடுவேன் அதனால்தான் முதலமைச்சராக முதல் முறை தமிழ்நாடு என்ற பெருவையை அடைஞ்சிருக்கும் எந்த நாட்டுக்கு நான் அரசு முறை பயணமா போனாலும் என்னவெல்லாம் நாங்க வாழ்வத நம்ம தமிழர்களை சந்திக்கணும் தமிழ் அமைப்பு சந்திக்கணும்னா எனக்கு மனசில் இருக்கும் அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சிருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புலமேம்பாடுகிற நாடான இந்த அமெரிக்காவில் உங்க மகன பார்க்கும் போது மீண்டும் சொல்ற பேசாம அப்படின்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு பாசமும் அன்பும் என்னை கட்டி போகுது இந்த தருணத்தில் நான் குறிப்பிட விரும்பும்போது இது ஆயிரம் ஆண்டுகள் அன்னை தமிழகம் தவமிருந்து பெற்றெடுத்த தலைமகன் சிங்க நடையும் சிங்கடையும் பூங்கு கடற்கடையாக பகமான் விழிவோக்கி வெற்றி கண்டிப்பில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறான் அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலாசான் தலைவர் பேரறிஞர் பிறந்தேன் அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறார்

இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார் தமிழ் தாய் உலக ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நடுவதே உடைய கொடுத்துகின்றன அன்பு அமுது அடகே உயிரை என்பதை இதெல்லாம் தமிழை தமிழை தமிழே என்று என்ற அடிக்கடி அந்த தமிழ் நாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய பெரும் அடையாளமாக இருக்கிறது கடந்த வாரம் தனியார் தொலைக்காட்சி ஒன்று ஒலிபரப்பான உபாதனை சொல்ல பார்த்தேன் நம்மோட தமிழ்நாடு அவரசால் செயல்படுத்தப்படுள்ள பேர்களை தேடி திட்டத்து மூலமா தமிழ்நாட்டை பார்க்க நம்மோட பண்பாட்டை இருக்க பற்றி கொண்ட நம்மோட சொந்தங்களின் அடையாளம் காண வந்த இளைஞர்கள் பங்கேற்று நிகழ்ச்சியம் சூழ்நில வகையின் காரணமா தொலைதூர தேசங்களுக்கு வந்து தாயும் தமிழ்நாட்டோட தொடர்ந்து இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய்மண்ணின் பாசத்த தாய்மண்ணின் அரவணைப்பை உணர்ந்த இளைஞர்களோடு உணர்ச்சி நிகழ்ச்சி என்ற மியான்மர் நாட்டை சார்ந்த சகோதரி பல ஆண்டுகளாக விட்டு போன உதவ மீன் கண்டுபிடிச்சு நான் அழுத்தழுத்து பேசுறது என் நெஞ்சிலேயே இருக்கு கண்டுபிடிக்க மாமா வீட்டோடு குறைவுன்னு சொல்லி அவர் பிறந்தார் உறவுகளை பிரிஞ்சு அத்தனை உறவின் பிரிவிப்பா இருந்துச்சு எப்படிப்பட்ட வரலாற்றுக்கும் பண்பாட்டிற்கும் சொந்தக்காரர் நாம் மொழி நாடு பாதி மதம் பாக் நில எந்த பாகுபாட்டுக்கும் விவிக்கலாம் உலக உயிர்கள் அனைத்துக்குமான பல்முறையை தந்த பண்புகள் வந்து அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஊரை பாண்டிய ஊரும் உலகம் அப்படி இருக்கும்னு ஐயா காலத்திலேயே ஊரே வியாபாரம் கேள்வி என்று சொந்தமாக கருதி இலக்கியர்கள் தான் கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத்திருந்தது மற்றும் நகர நாகரிகத்தோடு மேம்படுத்த சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோட கண்டத்தோட வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி திருவுள்ள தொடர்ந்து இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆற்றலுக்கும் அங்குக்கும் சொந்தக்கார தமிழ்நாள் இன்னைக்கு பல நாடுகளில் பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கிறோம் அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைவுடையில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூக வலைச்சலங்களும் வாழ முடியும் என்பதை தாத்தியப்பிடிக்கும் சொல்லுவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நிதியும் அதற்காக பாடுபட்ட தலைவர்களும் இதுதான் இந்த பெரியாரும் பேரவைகள் அண்ணாவும் தமிழ்நாட்டில் கலைஞர்கள் பாடுபட்ட சமுதாயம் அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி புது காமராஜர் ஆட்சி நம்ம திராவிட முன்னேற்ற ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அறிஞ்சுக்கலாம் தலைவர் கலைஞர் கணினி கவிக்கு தந்த முக்கியத்துவத்தால் தான் ஐடி துறையில தமிழ்நாடு முன்னீர் கலைஞர் உருவாக்கி மாதிரி அப்ப வேற எந்த மாநிலத்திலையும் பெருசாக இருக்கிறது கலைஞர் அவங்களுக்கு அடித்தளத்துல உலகத்தை தமிழ்நாட்டை நோக்கி இருப்போம் தமிழ்நாட்டை உலக உருவாக்கி அதுக்கு சாட்சியங்களாக தான் இருக்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டும் இல்லை முழுவதும் மாநில தமிழர்களுக்கு பாதுகாப்பா நமது திராவிட மாநில அரசு நமது தமிழ்நாட்டில் இருக்கு புலம்பெயர்ந்து மாநில தமிழர்களுக்காக அயலக தமிழர் நல வாரியம் உருவாக்கி இருக்கும் ஜூன் தமிழ கொண்டாடுகிறோம் அந்த வாரியத்தின் மூலமா தமிழால் நினைவோம் உலக தமிழ் தமிழ் வெல்லும் ஆகிய தலைப்புகள் கருத்தரங்கங்கள் வெளிநாடு வாழ தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவி புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனது கிராமத்திட்டம் என்ற திட்டம் செயல்பாட்டு தமிழருக்கு கணியில் பூங்குண்ணா வழங்கப்படுவது வழங்கப்படுதுல படிக்கச் சென்று அங்கு இலக்கை நேர்களுக்கு குடும்பத்திற்கு நிதி வழங்கப்படுது உக்கிர நாட்டிற்கு படிக்க போன ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு மாணவர்கள் அவர்களை போர்க்காலத்துல மீட்டு வந்தோம் அம்போடியா தாய்லாந்து மியான்மர்ல இருந்து எண்பத்தி மூணு தமிழர்களை மீட்டு வந்தோம் இஸ்ரேல் நாட்டு கெமிக்கு சென்ற அடிப்பை தொடர முடியாத இருபத்தாறு பேரை மட்டும் இரண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் அயர்நாடுகள் இருந்தும் வெளிநாடுகள் இருந்தும் வீட்டு வருவோம் மொத்தத்துல தமிழர்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் நமக்கு தாய் வீடா தமிழ்நாடு இருக்கு என்ற உணர்வ நம்பிக்கையை திராவிட முன்னாடி தான் வேர்களை தேடின்னு அயரக அயரகத்தில் வாழ்ந்த நம்ம குழந்தைகளை தமிழ்நாட்டில் கிடைச்சிட்டு வர எடுத்துக்கிட்டாங்க அதனால தான் நான் எப்பவும் சொல்லுவேன் இது கட்சியோட அரசு அல்ல இது ஒரு இனத்தோட அரசியல வேறுபாடு இதை விழுக்கிற பண்ணமையும் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் அவளுக்கு தாண்டுகள் வீழ்வது நாம இருக்கும் வாழ்வது தமிழாக இருக்கும் இந்த எண்ணத்தை அழைச்சது திராவிட உலகத்தில் அவர் எந்த இடத்திற்கும் இல்லாத பெருமை நம்ம தமிழகத்துக்கு உண்டு தங்களுடைய இன்னொரு தீக்கு திண்ணை கொடுத்த தாய்மொழியை காத்த தியாக நாம் அவர் தியாக மதவர்கள் கொடுத்த திராவிட உயர் திகழகத்தை சார்ந்தவன் நான் என்ற கர்வம் எனக்கும் உண்டு மொழி தொற்றுக்கும் மொழி வெளிக்குமான வேறுபாட்டையும் இளப்பற்றுக்கும் இளவெளியிற்குமான வேறுபாட்டை அறிந்தவர்கள் பணிகளுக்காகவும் இங்க வந்திருப்பீங்க அப்படி வந்து உங்க திறமையான பிறந்திருக்கீங்க கிழக்கு தமிழக தமிழர்கள் வானத்தை உசல்படுத்தும் வானம் மாடி என்பதற்கான திறமையான தமிழக தலையிலிருந்து வாழ்வாங்க நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை உங்களுக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க மக்களா வாழ்வீர்கள் உங்கள் உயர்வுக்கு காரணமான அறிவையும் உழைப்பையும் மட்டும் நம்பி வாழ்க்கை பயணம் தொடருங்க ஆண்டுக்கு ஒரு முறையாக தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாங்க வல்லுவாக்கு நம்ம வந்தாத்துக்கு அடையாளமாக கீழ காட்டு சிவகலை கொத்தை குருநெய் போன்ற இடங்களுக்கு அழைச்சுக்கிட்டு போங்க உங்களால் முடிஞ்ச செயல்கிற தமிழ்நாட்டு கட்சி தமிழ்நாட்டை கடைசிக்கு வர நம்ம குழந்தைகள் நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்கே முதலமைச்சரா இருக்கார்கள் அவர் தான் முக்கியமே கருணாநிதி சுவாமி தமிழ்நாட்டுக்கு திருவிழ பிறகு उनमें महीने मन जा वरितो